அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிலக்ஷி. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை சேர்ந்த பதினைந்து வயதினை கொண்ட சிறுமி ஒருவர் தனக்குத்தானே பெட்ரோல் ஊற்றி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு பிரதான காரணம் வந்து அந்த சிறுமியை தாய் வந்து அடிக்கடி படிக்க சொல்வதாகுமாம். இவ்வாறு தொடர்ச்சியாக படிக்க சொல்வதனால் அந்த சிறுமி வந்து மன விரக்தியில் இருந்ததாகவும், கடந்த பன்னிரெண்டாம் திகதியும் வந்து அந்த சிறுமியை வந்து படிக்க சொன்னதனால் அந்த சிறுமி வந்து குப்பை எரிப்பது போன்று செய்து தன் மீது பெட்ரோலை ஊற்றி தீ மூட்டியுள்ளார். இதனை பார்த்த அயலவர்கள் வந்து அந்த சிறுமியை வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றும் சிகிச்சை பலனின்றி வந்து நேற்றைய தினம் உயிரிழந்திருக்கின்றார். பெண்களாக பிறந்துவிட்டால் படிப்பு என்பது அவர்களுக்கு மிகவும் முக்கியமானது. அதாவது நாம் படிப்பதற்கு தாயோ தந்தையோ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அதனை நாமே உணர்ந்து படிக்க வேண்டும். அதாவது பதினைந்து வயது சிறுமி என்பவர் கிட்டத்தட்ட தரம் பத்தில் வந்து கல்வி கற்றுக்கொண்டிருப்பார். ஆகவே பத்தாம் ஆண்டு மாணவிக்கு படிப்பதற்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாங்களாகவே உணர்ந்து படிக்க வேண்டும். நாம் ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று எண்ணி படிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது தாயும் அதாவது தன்னுடைய மகள் வந்து நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று நினைத்தே கூறியிருப்பார். இருப்பினும் சிறுவர்களாக இருக்கட்டும் சிறுமிகளாக இருக்கட்டும் அவர்களை அதிக அழுத்தத்துக்கு உள்ளாக்கக்கூடாது. அதாவது படிப்பாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி எதுவுமே ஒரு அளவுக்கு தான். அதாவது எமது மூளையானது ஒரு குறிப்பிட்ட அளவினையே தாங்கும். அதனை மீறி நாம் தொடர்ச்சியாக படிக்கும்போது உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும். சில நேரம் அச்சிறுமியும் இந்த பிரச்சனைக்கு உள்ளாகி இருப்பாரோ தெரியவில்லை, அதனாலே இவ்வாறான முடிவை எடுத்தாரோ தெரியவில்லை. இருப்பினும் அதாவது அதிகமாக படிக்கவும் கூடாது, படிக்காமல் இருக்கவும் கூடாது. ஆகவே பெற்றோர்கள் வந்து அதிகளவான கல்வியை மாணவர்கள் மீது திணிக்காதீர்கள். அது மட்டுமல்லாது பிள்ளைகளும் வந்து பெற்றோர்கள் படும் கஷ்டங்களை உணர்ந்து படிக்க வேண்டும்.